வணக்கம். தேசம் சிறப்பு செய்திகளுக்காக நான் உங்கள் ரேவதி குணாலன்.
Perniagaan arrafiq நிறுவனத்தின் இயக்குநர் விவேகானந்தன் ஏற்பாட்டில் வானில் இருந்து வெள்ளிரதம் மீது வண்ண வண்ண பூக்கள் தூவப்பட்டன. பத்துமலை தைப்பூச திருவிழாவிற்காக கோலாலம்பூர் ஸ்ரீ மகா மாரியம்மன் ஆலயத்தில் வெள்ளிக்கிழமை இரவு புறப்பட்டு 24.5 மணி நேர ஊர்வலத்திற்கு பிறகு சனிக்கிழமை இரவு 9:30 மணிக்கு பத்துமலை திருத்தலம் வந்த வெள்ளிரதம் திங்கட்கிழமை மாலை 5 மணியளவில் மீண்டும் தாய்கோவில் திரும்பியது. தைப்பூச திருவிழாவிற்கு ஏற்றப்பட்ட சேவல் கொடி இறக்கப்பட்டு வெள்ளிரதம் பத்துமலை திருத்தலத்தில் இருந்து புறப்பட்டது. இச்சமயத்தில் நுழைவாயில் ராஜகோபுரத்தை விட்டு வெளியேறிய புறப்பட்ட வெள்ளிரதம் முன்பு திரு விவேகானந்தன் மற்றும் அவரது குடும்பத்தினர் சிறப்பு அர்ச்சனை செய்தனர். அதன் பிறகு Perniagaan arrafiq Sendirian Berhad நிறுவனத்தின் இயக்குநர் விவேகானந்தன் தலைமையில் கிரேன் மூலம் வானில் இருந்து வண்ண வண்ண பூக்கள் தொடர்ச்சியாக தூவப்பட்டன. வெள்ளிரதம் மீது பூக்கள் தூவும் கண்கொள்ளா காட்சி பக்தர்களை மெய்சிலிர்க்க வைத்தது.
முருகன் வாழுமிடம் பக்தி வெளிச்சம் சரவண ரூபத்தை பக்தர்கள் வணங்க சூழுமிடம்.
இந்த பூக்கள் தூவும் வைபவத்திற்கு வெள்ளிரதம் புறப்பட்டு சென்றது என்பது குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் பல அண்மைய செய்திகளை தெரிந்து கொள்ள DESAM TV Malaysia YouTube, TikTok மற்றும் இதர சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரேவதி குணாலன். மக்களோடு தேசம், தேசத்தோடு மக்கள். நன்றி, வணக்கம்.
ஒரு வீட்டுக்கு ஒரு பட்டதாரி எனும் நிலை போய் ஒரு வீட்டுக்கு பல மருத்துவர்களை உருவாக்கும் நடவடிக்கையில் இறங்கியுள்ளது எய்ம்ஸ் பல்கலைக்கழகம். இந்திய மாணவர்களின் எதிர்காலத்திற்கு அடித்தளம் அமைக்கும் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் MIED வழி மாணவர்களின் பொருளாதார பிரச்சினையை கல்வி உபகார சம்பளம், கல்வி கடனுதவி மூலம் தீர்த்து வைக்கிறது. எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் தரத்தில் உயர்ந்தது, போதனைகள் சிறந்தது, மாணவர்களுக்கு நிலையானது. இன்றைய நாடுகள் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம்.